சுருளிப்பட்டியைச் சேர்ந்த எனது இனிய தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, பல ஆண்டுகள் கழித்து நான் வந்தாலும் இந்த ttv தினகரனை மறக்காமல் என்னை உங்களில் ஒருவனாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை உணர்கின்ற விதமாக போற இடத்துலதான் உங்க பாசம் அலைகளா திக்கு முக்காடி வந்து கொண்டிருக்கிறேன். வந்த அன்னைக்கு ஜி கல்லுப்பட்டி கோயில்ல இருந்து ஆரம்பிச்சோம். போடிக்கு போன, பெரியகுளம் போன, போற வழியெல்லாம் இந்த மாதிரிதான் தாய்மார்களும் பெரியோர்களும் இளைஞர்களும் என்னை அன்போடு எங்கேயோ வெளிநாட்டுக்கு போயிருந்தாங்க வீட்டு புள்ள வர்ற மாதிரி என்ன நீங்க வரவேற்பீங்க. ஒரு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷம் இல்ல, பதினாலு வருஷம் ராமர் காட்டுக்கு போன மாதிரி போயிட்டு போற வந்திருக்கேன். நான் என்ன ராமரோட ஒப்பிட்டு சொல்லல, அந்த பதினாலு வருடங்கிறப்ப ராமாயணத்துல கேட்போமே, பதினாலு வருடம் வனவாசம் போனாரு. நானும் பதினாலு வருஷம் வனவாசம் போயிட்டு தான் எனக்கு மிகவும் பிடித்த தேனி மாவட்டத்திற்கு வந்திருக்கிறேன். வேற ஒண்ணும் இல்ல, என்ன சில பேர் சதி அரசியல் தான் தெரியுமா உங்களுக்கு? ஆனா அம்மா அவர்களின் மீது உள்ள அந்த மரியாதையில கொஞ்சம் ஒதுங்கி போயிருந்தேன். நான் யாருக்கும் பயப்படுவேனா? உங்களுக்கு தெரியும், நான் பயப்படுவேனா யாருக்காவது? யாருக்கும் பயப்படவும் மாட்டோம், யாரையும் பயமுறுத்தவும் மாட்டோம். உங்க எம்பியா பத்து வருஷம் இருந்தேன், பதினோரு வருஷம், யாரையாவது ஒருத்தரை நான் கோபமா பேசி பார்த்திருக்கீங்களா? எங்க வீட்டுக்கார அம்மா கூட வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட கூட கேளுங்க. அவங்க எதுக்கு இப்ப வந்திருக்காங்கன்னா, ஒரு ஒரு வாரம் நான் வெளியூர் போவேன், மற்ற தொகுதிகளில் ஓட்டு கேட்க, கூட்டணி கட்சிகள்லாம் ஓட்டு கேட்கணும்ல. திருச்சியில இப்ப வேட்பாளர் போட்டிடுறாரு, அவருக்கு ஓட்டு கேட்க போவேன். நான் இல்லாத நேரத்துல எல்லா ஊருக்கும் எங்க வீட்டுக்கார அம்மா வருவாங்க. அவர்களுக்கும் நீங்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கிறேன். எனக்காக ஓட்டு கேட்டு வருவாங்க. உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் அப்பொழுது எம்பியாக இருந்தப்ப அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள், நம்மோடு இருந்தார்கள். அவரிடம் சொல்லி நமது சுருளிப்பட்டி போல நமது பகுதியில் உள்ள அனைத்து பகுதிகளின் தேவைகளையும் நான் நிறைவேற்றி தந்திருக்கிறேன். இப்பொழுது அம்மா அவர்கள் இல்லையே என்று சிலர் நினைக்கலாம். ஆமாம், அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை. ஆனால் அம்மாவின் இடத்திலே அம்மாவை போன்று தைரியமாக்க மோடி அவர்கள் நமது கூட்டணியிலே இருக்கிறார். மீண்டும் பிரதமராக மூன்றாவது முறை பதவியேற்கின்ற மோடி அவர்கள் முன்ன முதலமைச்சர் இருந்தாங்க, இப்ப பிரதமரே நம்மோட தான் இருக்கார். நமது தொகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் உரிமையோடு அவரிடம் கேட்டு பெற முடியும். இப்ப நம்ம கூட்டணியில, தேசிய ஜனநாயக கூட்டணியில கம்பீரமாக மோடி தான் நமது பிரதமர் வேட்பாளர். இன்னொருத்தர் ஓட்டு கேட்டு வர்றாரு வாயால வடை சுட்டுக்கிட்டு. திமுக கூட்டணிக்கு யார் பிரதம வேட்பாளர்னு அவர் சொல்லிடட்டும், சொல்ல முடியுமா? அப்புறம் துரோகத்தையே முதலீடாக கொண்ட நம்ம பழனிசாமி கம்பெனி ரெட்டையிலை தூக்கிட்டு வரோம். புரட்சி தலைவர் சின்னத்தை ஏமாந்துடாதீங்க. ரெட்டையில இப்ப போலிகள் கையில இருக்கு, துரோகிகள் கையில இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதை தூக்கிட்டு வருவாங்க. அவங்கள்ட்ட கேளுங்க, உங்களுக்கு யாருங்க பிரதமர் வேட்பாளர்? ஏன்னா இந்த ஓட்டு யாரு பிரதமர் ஆகிறதுக்கு தான். அவர்கிட்ட பழனிசாமி முதலமைச்சர் பிரதமர் ஆக போறாரா? அதனால வாக்குகளை வீணடிக்காமல் மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக இங்க நீங்க குக்கர்ல போடுற ஒவ்வொரு ஓட்டும் இந்தியாவின் நலத்திலே ஓட்டு இருக்கிறீங்க. நமது தேனி தொகுதியின் நமது சுருளிப்பட்டி மாத்திரமல்ல, நமது தேனி மாவட்டம் மாத்திரமல்ல, நமது தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவிற்கும் வளர்ச்சிகளை தரக்கூடிய, தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்ற, ஊழலற்ற ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்ற மோடி அவர்களுக்கு ஆதரவளிக்கின்ற விதமாக குக்கர் சின்னத்தில் வாக்களிக்கிறீங்க. அதுபோல தமிழ்நாட்டை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் திமுகவிற்கு பாடம் புகட்ட இன்றைக்கு போதை கலாச்சாரம் தமிழ்நாடு முல்லா பரவி கிடக்கு, உங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் ஒழித்து கட்ட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். இந்த சின்னம் தான் ஆர் கே நகர்ல அம்மா அவர்கள் தொகுதியில் அந்த மக்கள் எனக்கு கொடுத்த வெற்றி சின்னம். இந்த குக்கர் சின்னம் தான் அன்றைக்கு திமுக கூட்டணியை டெபாசிட் காலி பண்ணிச்சு. பழனிசாமி கம்பெனிய ஓட ஓட விரட்டுச்சு. பழனிசாமி அப்ப ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம சுருளிப்பட்டியில இருந்து நம்ம நிர்வாகிகள்லாம் அங்க வந்து எனக்காக வேலை பார்த்தாங்க. வீட்டுக்கு வீடு அஞ்சு ஓட்டு ஆறு ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்தா நம்ம எல்லாம் கொஞ்சம் பயந்துட்டாங்க. நான் சொன்னேன், மக்கள் வந்து தெளிவா இருக்காங்க, இது ஒன்னும் பழனிசாமி அவங்க வீட்டுல இருந்து வந்து கொடுக்கல, அவங்களுக்கு யார் போனான்னு தெரியும்னு. நாற்பத்தி ஓராயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சு எப்படி நான் நன்றி சொல்ல வருவேனோ அதை மாதிரி போனப்ப இந்த மாதிரி தாய்மார்கள்ட்ட கேட்டேன், ஏமா வீட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரு ஓட்டுக்கு, நான் ஒண்ணுமே கொடுக்கலையே, எனக்கு ஓட்டு போட்டீங்களே, இப்ப தேனின்னா உங்களுக்கு என்ன தெரியும், ஆர்கே நகர்ல என்ன யாருக்கும் அவ்வளவுதான் தெரியாது, அம்மா வீட்டு பையன்னு தெரியும், அவ்வளவுதானே தெரியும். ஆனா அவங்க சொன்னாங்க, தம்பி உன்னிட்ட உண்மை இருக்கு, இவனுங்க யார் வீட்டு பணத்தை கொடுக்குறான், கொள்ளையடிச்ச பணம் எங்க பணம் அது, அதனாலதான் சொல்றேன் அவனுங்க உங்களுக்கு துரோகம் பண்ணால நாங்க அவனை வச்சு செஞ்சிட்டோன்னே சொன்னாங்க அங்க உள்ள மக்கள்.
அதே மாதிரி நீங்க இருபத்தி ஒண்ணுல ஆட்சியை கொடுத்தீங்க பழனிசாமி மேல இருந்த கோபத்துல. மூன்று ஆண்டுகளாக இது ஆட்சிக்கு வந்து தேர்தல் வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றிருக்காங்களா? அப்பயே சொன்னாங்க கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் குறைப்பேன்னு. குறைச்சாங்களா? இப்ப அவர் குறைக்கிறாரா? பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் அப்பவே லிட்டருக்கு அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கிறேன்னவங்க குறைக்கல. இப்ப தேர்தல் வந்துட்டுல மறுபடியும் நீங்கள் எல்லாம் ஏமாந்தவர்கள் என்று நினைத்துக் கொண்டு ஏமாற்ற வராங்க. பத்தாவதுக்கு அவர் என்ன சொன்னார், ஸ்டாலின் போற இடத்துல எல்லாம் அந்த கம்ம குரலை வச்சுக்கிட்டு மதுவை மதுவதாக அழைப்பேன், ஒரு சட்டு மது கூட இருக்காது, ஒரு சொட்டு மது கூட இல்லாம ஒழிப்பேன்னாரு. அது எதுக்குடா அப்படி சொல்றாரு கருணாநிதி புள்ளன்னு யோசிச்சு பார்த்தா போதை மருந்து இடத்துல உள்ளார உடுப்பான்னு சொல்லிட்டாரு. மோடி அன்னைக்கு சென்னையில பேசினார்ல பிரதம மந்திரி, என மனதை உறுத்து கொண்டிருக்கிற செயல் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஆளுங்கட்சியோட உதவியோட போதை மருந்து தமிழ்நாட்டில் மூளை மடுக்கெல்லாம் விற்கப்படுகிறது. இது இளைஞர்களை, மாணவர்களை, வருங்கால சமுதாயத்தை அழிக்கக்கூடிய செயல். அவர்களை விடமாட்டேன். தேர்தல் முடியட்டு பாருங்க, அதுல சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் முட்டிக்கு முட்டி தட்டி உள்ளார போட போறாங்க. திமுகவை சேர்ந்தவர்களே அந்த தொழிலில் ஈடுபட்டாங்கிறது தெரியும். பலாயிரம் கோடி அது போதை மருந்துகளை விற்றதுல. அதனாலதான் சொல்றேன், தமிழ்நாட்டை காப்பாற்ற மோடியின் கரத்தை வலுப்படுத்த மீண்டும் தமிழ்நாட்டில் அம்மா அவர்களின் ஆட்சியை கொண்டு வர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் வெற்றி சின்னம் குக்கர். உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லி மீண்டும் உங்களை வந்து சந்திப்பேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.